வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் மீண்டும் பாரிய அரிசி தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம், விவசாயிகள் ஒன்றியம் எச்சரிக்கை. நிதி மோசடி வழக்கு, நாமலுக்கு எதிராக சிஐடி அடுத்த கட்ட நகர்வு. இலங்கையின் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து விலக அதானி முடிவு. தையிட்டி சட்டவிரோத விகாரை தொடர்பில் பௌத்த சாசன அமைச்சு எடுத்த முடிவு. காதலர் தினத்தை கொண்டாட தயாராகும் இளைஞர் யுவதிகளுக்கு போலீசார் எச்சரிக்கை. சென்னை யாழ்ப்பாணம் விமான சேவைகளை மேலும் அதிகரிக்க தீர்மானம். கத்தியை காட்டி மிரட்டிய பாதுகாப்பு அதிகாரி அரசு அச்சகத்தில் பதற்றம். பதினேழு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் டெங்கு அபாய வலயங்களாக அடையாளம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு மிக மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக் கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் எதிர்வரும் அக்டோபர் மாதத்தில் பாரிய அரிசி தட்டுப்பாடு ஏற்படும் நிலை காணப்படுவதாக தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நாட்டில் பெரும்போக அறுவடை இன்னும் சில தினங்களில் நிறைவடைய உள்ளது. இத்தகைய பின்னணியில் வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக விவசாய நிலங்களுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. அதேபோன்று உரம் உரிய காலப்பகுதியில் கிடைக்கப்பெறாமை காரணமாகவும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக இம்முறை பெரும்போகத்தில் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் நெல்லையே பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலை காணப்படுகிறது. ஆனால் கடந்த காலங்களில் இருபத்தி ஐந்து முதல் முப்பது லட்சம் மெட்ரிக் டன் நெல் அறுவடை செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் இவ்வருடமே வரலாற்றில் முதல் தடவையாக மிக குறைந்த அளவு பெரும்போக நெல் அறுவடையாக பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக அக்டோபர் மாதமாகும் போது பாரிய அரிசி தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல் நிலை காணப்படுகிறது எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
நிதி மோசடி குற்றச்சாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட சந்தேக நபர்கள் குழுவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து சட்டம் அதிபரின் ஆலோசனையை பெற தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை இன்று கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய போது சட்டவிரோதமான வழிகளில் சம்பாதித்ததாக கூறப்படும் பதினைந்து மில்லியன் தொகையை என்ஆர் கன்சல்டன்சி பிரைவேட் லிமிடெட்டில் முதலீடு செய்ததன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நாமல் ராஜபக்ஷ மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் ஏனைய மற்ற சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளனர். இதன்போது இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் முடிந்துவிட்டதாகவும் வழக்கின் விசாரணை முடிவுகள் சட்டமாதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டுள்ள போதிலும் சட்டமாதிபரின் ஆலோசனை இன்னும் கிடைக்கவில்லை என குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளனர். அதன்படி வழக்கை ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்ட நீதவான் அந்த திகதியில் சட்டமாதிபரின் ஆலோசனையை நீதிமன்றத்திற்கு அறிவிக்குமாறு அறிவுறுத்தியுள்ளார்.
உலக அரச உச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினை முன்னிட்டு ஜனாதிபதி Anura kumara திசாநாயக்க ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு மேற்கொண்டிருந்த மூன்று நாள் விஜயத்துடன் இணைந்ததாக ஐக்கிய அரபு ராச்சியம் மற்றும் இலங்கைக்கு இடையில் பொருளாதார மற்றும் முதலீட்டு தொடர்புகளை வலுப்பூட்டுவதற்கான ஊக்குவிப்பு மற்றும் நெருங்கிய முதலீட்டு பாதுகாப்பு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது.
இந்த ஒப்பந்தத்தில் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் நிதி அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் மொஹமட் பின் ஹாட் அல் ஹூசைதி மற்றும் இலங்கை வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் கையொப்பமிட்டனர். இந்த இருதரப்பு ஒப்பந்தம் உலக சந்தைகளில் முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்தவும் வெளிநாடுகளில் முதலீடுகளை பாதுகாப்பாக மேற்கொள்வதற்கும் சட்ட வரைவொன்றை வழங்கும், முதலீட்டாளர் உரிமைகளை பாதுகாக்கவும் பொருளாதார ஒத்துழைப்புகளை மேம்படுத்தவும் விரிவான முதலீட்டு பாதுகாப்பு பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான பொறிமுறை மற்றும் கொள்கை வரைவு தயாரிப்பாளர்கள் தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் வெளிநாட்டு முதலீடுகளை ஊக்குவிப்பதற்கான வசதிகளை வழங்குதல் என்பன இந்த ஒப்பந்தத்தின் நோக்கங்களாகும்.
இலங்கையில் திட்டமிடப்பட்ட ஒரு பில்லியன் டாலர் காற்றாலை மின் திட்டத்திலிருந்து அதானி கிரீன் எனர்ஜி விலக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது.
திட்டத்தை தொடங்குவதற்கு தேவையான பெரும்பாலான ஒப்புதல்களை பெற்ற போதிலும் தீர்க்கப்படாத சுற்றுச்சூழல் அனுமதிகள் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு தாமதங்களை காரணம் காட்டி இன்று வரை இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் தற்போது இலங்கை முதலீட்டு வாரியத்திற்கு இது குறித்து அறிவித்துள்ளது. மேலும் இது ஒரு மரியாதைக்குரிய விலகல் என்றும் இலங்கையில் எதிர்கால திட்டங்களுக்கு தங்கள் நிறுவனம் திறந்திருப்பதாகவும் கூறியுள்ளது. இது தொடர்பாக முதலீட்டு வாரியம் அறிவிப்பு ஒன்றினையும் வெளியிட்டுள்ளது.
தையிட்டி சட்டவிரோத விகாரை தொடர்பில் இராணுவத்தினருடனும் சம்பந்தப்பட்ட அமைச்சுகளுடனும் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாக பௌத்த சாசன அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த விடயம் தேசிய ஐக்கியம் தொடர்பில் உணர்வு பூர்வமானதாக காணப்படுவதை கருத்தில் கொண்டு இது தொடர்பில் காணப்படும் குழப்பங்களுக்கு தீர்வை காண்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக பௌத்த சாசன அமைச்சின் செயலாளர் அத்தப்பத்து தெரிவித்துள்ளார். இராணுவம் தற்போது அந்த ஆலயத்தை நிர்வகித்து வந்தாலும் அரசாங்கம் பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்யவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இராணுவம் தற்போது ஆலயத்தை நிர்வகிக்கிறது. தற்போது அங்கு கட்டுமான பணிகள் இடம்பெறுகின்றன. பௌத்த மதகுரு ஒருவர் அங்கு தங்கியுள்ளார். பாதுகாப்பு அமைச்சு தன்னால் அதனை தொடர்ந்து நிர்வகிக்க முடியாது. பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இந்த விகாரையை பதிவு செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த பெயரில் விகாரை ஒன்று ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் அங்கு நிலம் மட்டுமே உள்ளது. மேலும் இராணுவத்தினரும் கடற்படையினரும் இரண்டு பௌத்த ஆலயங்களை நிர்வகிக்கின்றனர் என தெரிவித்துள்ளனர். இது குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவத்தினால் அதனை நிர்வகிக்க முடியாவிட்டால் அதற்கு தீர்வை காண்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பிலும் தேர்தலுக்கான ஏனைய நடவடிக்கைகள் தொடர்பிலும் கட்சி தலைவர்களிடம் ஆலோசனை பெற திட்டமிட்டுள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயரத்ன தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலை நடத்தும் தேதியை தற்போது உறுதியாக கூற முடியாது. இருந்தபோதும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான உயர் நீதிமன்ற தீர்மானம் தற்போது சபாநாயகருக்கு வழங்கப்பட்டுள்ளது என்பதை அறிந்து கொண்டுள்ளோம். அதற்கமைய எதிர்வரும் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்றும் இடம்பெறவுள்ளது. பாராளுமன்றத்தில் கலந்துரையாடி கட்சித் தலைவர்களின் நிலைப்பாடுகளை அறிந்து கொண்டதன் பின்னர் தேர்தலுக்கான தேதியை தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கக்கூடியதாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் உள்ளிட்ட தேர்தலை இலக்காக கொண்டு ஒன்றிணைந்து செயல்படுவதற்காக குறித்த இரு கட்சிகளுக்கும் இடையே பல சுற்று கலந்துரையாடல்கள் நடைபெற்று வந்தன. இந்த கலந்துரையாடல்களில் பங்கேற்பதற்காக இரு கட்சிகளினதும் சார்பில் இரண்டு குழுக்கள் நியமிக்கப்பட்டன. எவ்வாறாயினும் பேச்சுவார்த்தைக்காக நியமிக்கப்படாத தரப்பினரும் கலந்துரையாடல்களில் பங்கேற்று உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை வெளிப்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக கலந்துரையாடல்களுக்காக நியமிக்கப்படாத தரப்பினர் கலந்துரையாடல்களில் பங்கேற்று சின்னம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் தகவல்களை வெளியிடுவதாக அவர் குறிப்பிட்டார்.
சட்டமா அதிபரை பதவியிலிருந்து நீக்கும் எந்த ஒரு முயற்சிக்கும் எதிராக வாதிடுவதற்கு தயங்க போவதில்லை என சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சட்ட அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அண்மை காலமாக சட்டமா அதிபர் தொடர்பில் பரப்பப்படும் தவறான மற்றும் அவதூறான கருத்துக்கள் தொடர்பில் தமது சங்கம் ஆழ்ந்த கவலை அடைந்துள்ளதாக சட்ட அதிகாரிகள் சங்கத்தின் பதில் செயலாளர் தஷ்ய கஜநாயக்க இது தொடர்பான அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு வழக்கில் சந்தேக நபர்கள் மூவரை விடுதலை செய்வதற்கு கடந்த தினம் சட்டமா அதிபர் வழங்கிய பரிந்துரைகள் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மரபுக்கு அமைவாகவே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் உரிய சட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு அதற்கான சிபாரிசுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த தீர்மானத்தில் தொழிற்சங்கம் மிகுந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் திணைக்களம் உயர் மரபுகளுக்கு அமைவாக தனது சுயாதீன தீர்ப்பை பிரயோகித்துள்ளதாகவும் சட்டமா அதிபரை பதவியிலிருந்து நீக்கும் எந்த ஒரு முயற்சியையும் எதிர்க்கும் எனவும் சட்ட அதிகாரிகள் சங்கம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது.
காதலர் தினத்தை கொண்டாட தயாராகும் இளைஞர் ஜோதிகளுக்கு போலீசார் முக்கிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளனர்.
நாளைய தினம் காதலர் தினம் கொண்டாட தயாராகும் நிலையில் போலீஸ் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதில் காதலர் தினத்திற்கு முன்பு நீங்கள் ஒரு பெண் பிள்ளையாக இருந்தால் காதலர் தினத்தை கொண்டாட பாதுகாப்பற்ற இடங்களுக்கு செல்வதற்கு முன்பு உங்கள் பெற்றோர் உங்களுக்கு கொடுத்த விலை மதிப்பற்ற வாழ்க்கையை பற்றி இருமுறை சிந்தியுங்கள் என கூறப்பட்டுள்ளது. அத்துடன் பெண்களுக்கு எதிராக ஏதேனும் வன்முறை நடந்தால் நூற்றி ஒன்பது என்ற அவசர எண்ணை அழைக்க வேண்டும் என்றும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்தியாவின் சென்னையிலிருந்து யாழ்ப்பாணம் வரை முன்னெடுக்கப்பட்டு வரும் விமான சேவைகளை மேலும் அதிகரிப்பதற்கு இந்திய விமான நிறுவனமான இண்டிகோ தீர்மானித்துள்ளது. இண்டிகோ விமான நிறுவன அதிகாரிகளுக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகத்துக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இண்டிகோ விமான நிறுவனத்தினூடாக சென்னைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையே வாரத்திற்கு ஐந்து நாட்களுக்கு ஒரு விமானத்தை இயக்குகிறது. இந்த நிலையில் எதிர்காலத்தில் மேலும் இரண்டு நாட்கள் கூடுதலாக ஒரு விமானத்தை இயக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் பூநகரி பிரதேசத்திற்கான பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகம் இன்றைய தினம் காலை திறந்து வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணானந்தன் இளங்குமரன் கலந்து கொண்டு குறித்த கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் பிரதேச அமைப்பாளர், கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். அரசு அச்சக திணைக்களத்தில் இன்று காலை பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அரசு அச்சக திணைக்களத்தில் உள்ள சிற்றுண்டி சாலையில் உணவு உட்கொள்ள முடியாது என தெரிவித்து ஊழியர்கள் திணைக்களத்தின் வளாகத்திலிருந்து வெளியே செல்ல முற்பட்டுள்ளனர். இதன்போது அச்சகத்தின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி அவர்களை வெளியே செல்ல அனுமதிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் கத்தியை காட்டி மிரட்டியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அந்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. நாடாளுமன்ற தகவல் அமைப்புகள் மற்றும் மேலாண்மை துறையில் சில பெண் ஊழியர்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானதாக கூறப்படுவது குறித்து பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மன்றம் விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த விடயம் குறித்து மன்றத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான சமிந்திராணி கிரியல்ல தெரிவித்தார். இந்த சம்பவத்தை வெளிப்புற விசாரணைக்கு பரிந்துரைக்குமாறு சபாநாயகரிடம் கோர முடிவு செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். இதுகுறித்து மகளிர் கவுன்சிலர்கள் சங்கம் சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளதாக மாத்தளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பான உள்ளக விசாரணைகள் நாளை காலை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. நாட்டிலுள்ள பதினேழு சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் டெங்கு அபாய வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கமைய ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் ஐயாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஒரு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கடந்த வாரத்தில் நாட்டின் எழுபத்தி நான்கு வைத்தியசாலைகளில் முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி கொழும்பு, கம்பஹா, கண்டி, மட்டக்களப்பு மாவட்டங்களிலேயே பெரும்பாலான நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர்.
களுத்துறை போதி விகாரைக்கு அருகிலுள்ள பாலத்தின் கீழ் முகம் கழுவ சென்ற நபரை முதலை இழுத்து சென்ற சம்பவம் நேற்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. பாலத்தின் கீழ் முகம் கழுவிக் கொண்டிருந்த போது குறித்த நபரை முதலை ஒன்று திடீரென தாக்கி இழுத்துச் செல்வதை அவதானித்த நபர் ஒருவர் களுத்துறை வடக்கு போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது குறித்த இடத்திலிருந்து பயணப்பை ஒன்றும் கதிர்காமம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய நபரின் புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டையும் இரண்டு வங்கி வைப்பு புத்தகங்களும் கடவுச்சீட்டும் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் இலங்கை கடற்படையினருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் களுத்துறை வடக்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.